நான் பிடிச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
Nayanthara Dhanush, ஏன் Dhanush வந்து Nayanthara டார்கெட் பண்றாரு?
ஒரு வார்த்தை பேசாதானே அந்த Nayanthara தானே கேட்குறீங்க? ஆ ரைட். அப்போ இருந்த Nayanthara வேறங்க, இப்போ இருந்த Nayanthara வேறு. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஒருவேளை பணம் வந்ததுன்னா எல்லாமே வந்து சுத்தமாக வந்து சோசியல் மீடியாவில் வரத்துக்கு ரொம்ப பேர் ஆசைப்பட்றாங்க. அது தவறு, அது உண்மையிலே தவறு. நம்ம பணம் சம்பாரிச்சோம், எதுக்கு சம்பாதிச்சோம்? நாலு ஃபுல்லாக உழைக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேஃப்டி பண்ணின்னு தன்னோட குடும்பத்தையும் தன்னோட கணவரை பார்த்துக்கிட்டு தான் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சுட்டான். அந்த காலத்துலலாம் அப்படி தான் சம்பாரிச்சாங்க. ஒரு காலத்தில் வந்து பெரிய பெரிய ஜாம்பவான் நடிகர்லாம் வந்து எம்ஜிஆர் எடுத்துக்க, அவர்லாம் நல்லா சம்பாதிச்சார். அந்த காலத்தில் அவர் அவ்வளோ பிஸி, அவ்வளோ பிஸி. அவர் வீட்டாண்ட கால் டிஸ்னு கிடைக்காது. 136 படம் நடித்தாலும் அவ்வளோ பிஸியாக இருந்து ஒருத்தர் டைரக்டர் நோக அடிக்கலை, ஒரு நடிகரை நோக அடிக்கலை, அவர் வேலையை அவர் பார்த்தாரு. அவங்களாம் பேர் எடுத்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் படம் நடிச்சுட்டு கொஞ்சம் கோடிக்கணக்கில் வாங்க ஆரம்பித்தாவே பப்ளிக்கை தெரு கோடிக்கு வர வச்சிடறாங்க. நாங்கள்லாம் பார்க்குறோம் தெரியுமா, அந்த யூடியூப்பில் நாங்கள் தான் தெரு கோடிக்கு வந்துடுறோம். இதை பார்த்து பார்த்து ஏதோ முக்கியமான விஷயந்தான் பார்க்கலாம், ஒருத்தருடைய முக்கியமான விஷயந்தான் கண்டிப்பாக பார்க்கலாம், ஆராய்ஞ்சு பார்த்து சரி நல்ல விஷயம்னா ஏற்றுக்கலாம். இந்த விஷயம்லாம் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. கேவலமாக தான் இருக்குது. நீ Nayanthara வந்து ஒரு நல்ல நடிகர். ஏன்னா லேடி சூப்பர் ஸ்டார், விஜயசாந்திக்கு அடுத்தது லேடி சூப்பர் ஸ்டார் தமிழில் இன்ட்ரெஸ்ட்டில் ஏற்றுக்கினாங்க, உண்மைதான். இவங்க காலகட்டத்தில் இருந்தவங்களாம் நிறைய பேர் இருந்தாங்களா, ஸ்ரீதேவி இருக்கிறாங்க இல்லை, புரியுதுங்களா? இவங்க காலகட்டத்தில் ஸ்ரீதேவி இல்லை, ஸ்ரீபிரியா இருக்கிற சமயத்தில் இவங்க இல்லை. இதுமாதிரி பெரிய பெரிய ஜாமான்லாம் அவங்களாம் இருக்கிற இடம் தெரியாமையே போயிடுச்சு.
எம்ஜிஆர் இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்.
எவ்வளோ பெரிய ஜீனியஸ்லாம் இருக்கு, எங்கே இருக்கிறாங்க, செத்து போட்டாங்க கூட தெரியல. ஆனால் இதுமாரி ஆளுங்க வந்து நம்ம மக்களை சாவடிக்க வருதுங்க, புரியுதா? அவங்க பழைய நடிகர்லாம் இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி ஒதுங்கி இருந்து ஏதோ செட்டில் ஆகி சில பேர் பெங்களூரில் குடியேறி இருக்கிறாங்க, சில பேர் கர்நாடகாவில் குடியேறி அவங்க அவங்க குடும்பத்தை பாருங்க. இதுமாரி ஆளுங்கெல்லாம் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு. ஏன்னா இது மெயின் காரணம் யார் தம்மா மகன், அந்த ப்ரொடியூசர் தான் முதல் காரணன்றது. டைரக்டர் கூட நான் திட்ட மாட்டேன். ஏன்னா ஒரு திரைப்படத்துறை துறையை வந்து வாழ வைக்கிறதே ப்ரொடியூசர் தான். லைட் மேனு, உணவு போச்சரிப்பு, மேக்கப் மேனு எல்லாமே வாழ்வாதாரம் வந்து ப்ரொடியூசர் இல்லைன்னா ஒரு படம் இல்லை. அதுக்கப்புறம் டைரக்டர் கதை நல்லா இருந்தால் அந்த டைரக்டர் நிலச்சி நிற்கலாம். இப்போ அப்படி கிடையாது. டைரக்டர் நல்லா இருந்தால் ப்ரொடியூசர் சரியில்லை, ப்ரொடியூசர் சரியிருந்தால் டைரக்டர் சரியில்லை. இப்போ பாரு, Nayanthara விஷயம் வந்துக்குது, இவர் நண்பர் கேட்குறாரு, இதெல்லாம் ஒரு விஷயமாங்கன்னு. இதெல்லாம் போய் பேட்டி எடுத்துகிற பார்த்தா என்ன நான் பேசுகிறோன்னு காரி துப்புவாங்க, என்ன தான் காரி துப்புவாங்க. ஏன்டா இது ஒரு பெரிய மேட்ரு, உலகத்தில் எவ்வளோ நடக்குது, அதை பற்றி பேசுகிறேன்னா இந்த Nayanthara பற்றி பேசினுக்கிற, Dhanush ஐ பற்றி பேசினுக்கிற, அவங்களால உனக்கு என்னடா வருது? சோறு வருதாடா? கிடையாது. இது பொதுவான விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சோசியல் மீடியாவில் மழை வந்தாலும் நம்ம பார்க்குறோம், புயல் வந்தாலும் பார்க்குறோம், டேம் உடைஞ்சாலும் பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் போகிறாங்க மக்கள். ஏன்னா இந்த அளவுக்கு மொபைல் மோகம் நிறைய இருக்குது. அவ்வளோதான். வேறு எதனா இருந்தால் நம்ம மீடியா தான் கேட்கணும், என்ன கேள்வி கேட்கணுன்னா.